என்ன கவி சாப்பிட்ட நீ? ம், அப்படியே இருக்கு. கமெண்ட் எல்லாம் இப்போ படிக்கிறேன். சாப்பாடு போட்டு போகிறேன். என்னடா சோத்தை காணோம்? எல்லாம் போட்டு உடைக்கிறேன். Comment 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 comment. எனக்கு நைட்டு சோறு சாப்பிடவே பிடிக்காது. எங்கே கிளம்புறீ? என்ன கமெண்டெல்லாம் இருக்கு? ஆ, எனக்குள்ள வேதனை நிலவுக்கு, எனக்குள்ள வேதனை நிலவுக்கு தெரியும், நிலவுக்கும் ஜோடி இல்லை. என்னை கவிதைகள் உன்னை வந்து சேர கவிதைக்கு கால்கள் இல்லை. ராஜி, நீங்கள் முத மாதிரி என்கிட்ட பேசலை, நான் லைவுக்கு வரமாட்டேன் போங்க. என்ன செண்பா குட்டி இப்படி பேசுகிறீங்க? என்ன ரொம்ப மாதிரி பேசுகிறேன்? நீங்கள் வரும்போதே ஆயிரத்தி ஒம்பது பேர் இருக்கு, என்னால் பேச முடியலைன்னு சொல்கிறீங்க. சாப்பாடு போட போனேன். நான் எப்போதும் போல தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். செல்லக்குட்டின்னு பேசுனா ஐஸ் வைக்கிறேன்னு சொல்கிறீங்க. வெள்ளைக்கட்டின்னு சொன்னால் நான்லாம் வெள்ளைக்கட்டி இல்லைங்கிறீங்க. அப்புறம் நான் என்ன செய்கிறது? ஆமாம், இருபத்தஞ்சாயிரம் அடைந்த நேரலை முதலாளி அவர்களை இருபத்தஞ்சு கோடியாக மாற. அடேங்கப்பா, எம்பூட்டு ஆசை. நன்றி நன்றி. ஜீரணிக்க முடியவில்லை. எங்கே கிளம்புறீங்க? பிரதீப் தெரியலை, அவன்தான் எனக்கு பதில் சொல்லணும், அதுக்கப்புறம் நான் தான் அவங்கக்கிட்ட பதில் சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. பதில் ஏறி எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பேன். செண்பா சிஸ்டர் சீக்கிரம் அனுப்புங்க. சரியக்கா, நான் போயிட்டு வரேன், பாய். ஆ, பிரதீப் தம்பி நலமான்னு கேட்குறாங்க. Shobha sister three round. ஆ Pradeep, நானும் அந்த பதிலுக்கு தான் வெயிட் பண்ணுறேன். ஹுசேன் தம்பி நலமான்னு கேட்குறாங்க. ரொம்ப நாள் ஆச்சுல்ல? அன்னைக்கு கூட கேட்டாங்க சோபா சிஸ்டர் எங்கன்னு. ஹுசேன். ஆ, சோபாக்கா வாங்க, வணக்கம். இது மூணாவது ரவுண்டு வராங்கப்பா சோபாக்கா. ரெண்டு ரவுண்டு வந்துட்டு போயிட்டாங்க. நான் சோறை தட்டில் போடுறேன்ப்பா, பசிக்குது. சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கப்பா. எங்கே பெரியவங்க பேச்ச நம்மலாம் கேட்குறோம்.
காத்தாடி காத்து முகத்திலே படமாட்டேங்குது, என்ன செய்ய? நானும் வெயிட் பண்றேன், பதில் வர வாய்ப்பு இருக்கா? நானும் வெயிட் பண்றேன், பதில் வர வாய்ப்பு இருக்கா? வருக வருக சோபா அக்கா. எங்க ரொம்ப நாட்கள் ஆச்சு, வீட்டில் விருந்தாளிகள் எல்லாம் போயிட்டாங்களான்னு கேக்குறாங்க. பிரதீப் தம்பி பார்த்து எத்தனை நாளாச்சு, சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்க. சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. சாப்பிட்டியா நீ? என்ன ஊத்தி சாப்பிட்ட?
ம், குழம்புதான்.
ஆ,
குழம்புதான்.
அப்படியே இருக்கு. ஏன் டல்லா இருக்க? அதே மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டு இருந்தீங்களா? அப்புறம் என்ன? உங்களை ரொம்ப மிஸ் பண்ணோம் சோபாக்கா. ஆமாம், தெரியலை எனக்கே, வருமா வராதா பிரதீப், கஷ்டமாக இருக்கு. பாசமாக பேசுனா ஐஸ் வைக்கிறேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்போதும் போல் பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலை, நீங்களே சொல்லுங்கள். நான் சாப்பிட்டேன் சோபாக்கா. நீங்கள் எங்கே போனீங்க? நலமாக இருக்கீங்களா அக்கா? பிரதீப், என்ன குழம்பு முதலாளி? என்ன குழம்பு எங்கள்?